நான் வந்து குறிப்பாக விஜய் அவர்களுடைய படத்தை ரசித்து பார்ப்பேன் அப்படின்னு விஜய்ன்ற பேரை அப்போ சொல்கிற நீங்கள் இன்னைக்கு அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் விஜய் அவர்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு ஏன் உங்கள் வாயில வரமாட்டேங்குதுனாக்கா, அப்போது திமுகவோட ஒரு கடுமையான ஒரு போட்டியாக தவெகவை பார்க்குறாரு முதலமைச்சர் அப்படின்றதான் இதில் ஒரு தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். விழா அது ஒரு மானங்கெட்ட விழா அப்படின்னு தான் சொல்லணும் ஆக்சுவலாக. ஏன்னா வந்து உலகத்துக்கே தெரியும் அது வந்து கூட்டம் வராது, திமுகவுக்கு கூட்டம் ஒருத்தன் கூட வரமாட்டான் அப்படின்றது நல்லா தெரியும். ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் சேர்ந்து செய்ய வேண்டிய முப்பெரும் விழாவை எதுக்காக ஆட்களை கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி ஏன் அசிங்கப்படுறீங்க வாண்டடா தெரியுது எல்லாரும். அதாவது ஒரு கட்சியா நீங்க மதிக்கிறீங்க மதிக்கல, ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, இத்தனை உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய கட்சி, பேரை சொல்லணும். அப்படி பேரை சொல்லாம நீங்க இருக்கிறது அதுலயே தெரியுது உங்களோட வன்மத்தை வெளியில கக்குறீங்கன்ற, வேற ஒண்ணுமே கிடையாது. பேரை சொல்றதுக்கு பயம், வேற ஒண்ணுமே கிடையாது. தெருவுக்கு ஒரு திமுக காரன் இருக்கான், ஆனா வீட்டுக்கு ஒரு தாவேகாக்காரன் இருக்கான் அப்படின்றத அவங்களால ஏத்துக்க முடியல. பொண்ணை வந்தால் விட மாட்டாங்க. அதாவது நீங்கள் நம்ம நினச்சிட்டு இருக்கோம் அதிமுக திமுகவும் எதிரிகள்னு, ரெண்டு பேரும் நண்பர்கள் தான், ரெண்டு பேருமே ஏமாத்தான் வந்திருக்காங்க. நீ கொஞ்ச நாள் ஏமாத்து, நான் கொஞ்ச நாள் ஏமாத்துறேன் அப்படிங்கிறதுக்காக திமுகவும் பாஜகவும் எதிரி நினச்சிட்டு இருக்கிறோம். மறைமுக கூட்டாளிகள், அவ்வளோதான். அவங்களுக்குள்ள என்ன நடக்கணும்னு நினைக்கிறோம் நடத்துறாங்க, அவ்வளோதான். வேற ஒன்று. கூட்டம் கூடுற இடத்துல சேதங்கள் ஆகத்தான் செய்யும். அதாவது நூறு பேர் இருக்க இடத்துல பத்தாயிரம் பேர் வந்தாக்கா அங்கே சேதம் ஆகத்தான் செய்யும், ஒரு சிலது உடையத்தான் செய்யும். அதுதான் நடந்துட்டு இருக்கு. அந்த பொறுப்புகளை நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டாரு. யார் ஏற்றுப்பா யோசிச்சு பாருங்க. நீங்க கேட்க பழகிக்கோ, கேள்வி கேளு, எது நடந்தாலும் ஒரு கேள்வி கேளு. ஒருத்தன் வந்து ஒரு நலத்திட்டம்னு ஒன்று பண்றான்னாக்கா ஏன் பண்றானால அவனுக்கு என்ன லாபம்ன்றதை யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்கன்னா அது அதுக்காக நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி மூணு கண்டிஷன் கொடுத்துருப்பாங்க தளபதியோட சுற்றுப்பயணத்துக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த கண்டிஷன்ல ரோட் ஷோ காட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே ரோட் ஷோவை முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் காட்டிட்டு வராங்க அப்படின்னும் போது அப்போ தாவேக்காக்கு மட்டும்தான் அந்த கட்டுப்பாடுகளா, உங்களுக்கு கிடையாதா அப்படின்ற மாதிரி. ஸோ இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஃபாசிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்றதை நீ செய்யணும், செய்யலைன்னா இந்த மாதிரி காவல்துறையை வச்சு நான் உன்னை அடக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்னதான் இருந்தாலும் நாங்கள் நீதித்துறை மேலே எங்களுக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருக்குது அப்படின்றதால நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தவெக கூட நின்றுருக்கு. கண்டிப்பாக மற்ற கட்சிகளுக்கு கொடுக்குற மாதிரி உங்களுக்கு எல்லாமே கொடுக்கணும் அப்படின்னு சொல்றது எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. அந்த வகையில் பார்க்கும்போது சட்டத்தின் மேலே எங்களுக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருக்குது, வேற ஒன்றும் எனக்கு புரியல. அரசியலுக்கு வரணும்னாக்கா ஊழல் பண்ணுறது எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறாங்கன்னு எனக்கு புரியல. மக்களுக்கு நல்லது பண்ணுறதுக்கு ஒருத்தர் வராருனாக்கா இருபத்தெட்டு வருஷமா அவர் ஃபீல்டில் இருந்திருக்காரு, மக்களுக்கு பல நலத்திட்டங்கள் பண்ணிட்டு இருக்காரு. அவர் மக்களுக்கு பல நலத்திட்டங்கள் அவர் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது அதுவே ஒரு பெரிய குவாலிட்டின்னு நினைக்கிறேன் நான். மக்களை நல்லது செய்யறது தான் வரீங்க. அரசியல் அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சர்வீஸ், ஒரு சேவை மனப்பான்மையோட வரக்கூடியது தானே தவிர அதுல இருந்து சம்பாதிக்கிற இடம் அது கிடையாது. இன்னைக்கு என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னா ஊழல் பண்றதை அரசியலாக மாற்றி வச்சிருக்காங்க. ஸோ அப்படி ஊழல் பண்ணக்கூடிய நபர்கள் இவர் வந்துட்டா எங்க ஊழல் பண்ண முடியாது அப்படின்றதால இவருக்கு என்ன தெரியும் என்ன தெரியும் அப்படின்றாங்க. நாங்கள் என்ன சொல்றோம், நீங்க ரொம்ப டயர்ட் ஆயிட்டீங்க, நீங்க கொஞ்ச நாள் ரிட்டையர் ஆகி போய் உட்காருங்க, எப்படி பண்றோம்னு மட்டும் பாருங்க, நீங்க வேற ஒண்ணுமே கிடையாது. சிம்பிள். இலவசத்தை கொடுத்து மக்களை வந்து சோம்பேறியாக்கி வச்சிருக்கீங்க. இரநூறுவா காசு கொடுத்தா போதும் என் உயிரை கூட பணையம் வைக்கிற அளவுக்கு ஒரு டெம்போல கூட்டிட்டு வரீங்க. மக்களை அடைச்சி ஆட்டு ஆடு மாடு அடைக்கிற மாதிரி அடைச்சி உங்க கூட்டத்துக்கு கொண்டு வரீங்க. நீங்க அந்த டெம்போ கவிழ்ந்து நிறைய திமுக வந்த கூட்டத்துக்கு வந்தவங்க இறந்து போனதை நம்ம பார்த்துருக்கோம். அப்படி இருக்கும்போது திரும்ப திரும்ப இப்படி பண்றாங்கன்னா மக்கள் மேல என்ன அக்கறை இருக்கு உங்களுக்கு, யோசிச்சு பாருங்க நீங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு செயல்களை செய்யும் போது மக்கள் வந்து காசு வாங்கக்கூடாதுன்னு கிடையாது, அவனை வறுமை நிலையில வச்சிருக்கிற நீ, அப்படி வச்சிருக்க இந்த அரசாங்கம் தலை குனியணும் உண்மையிலேயே. அதை விட்டுட்டு வர எல்லாரையுமே வந்து நான் கேள்வி கேட்பேன், வர விட மாட்டேன் அப்படின்றது சர்வாதிகார ஆட்சி உண்மையிலேயே.
எத்தனை முடிச்சாங்கன்றத லிஸ்ட்டை கொடுக்க சொல்லுங்க. அதாவது என்ன மேட்ச் என்ன டீம்னே தெரிலன்ற மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கே நம்ம எந்த துறையில் இருக்கோம்னு அவங்களுக்கே தெரியாது. தமிழ்நாட்டில் எத்தனை மாவட்டம் இருக்குன்னு போயிட்டு நம்ம சேகர் பாபு கிட்ட கேளுங்க, தெரியாது அவருக்கு. அறுபத்தெட்டு மாவட்டம்னு சொல்லுவார். ரெண்டாவது படிக்கிற குழந்தை சொல்லும் எத்தனை மாவட்டம் இருக்குது அப்படின்னு கேட்டால் அது சொல்லும். ஆனால் சேகர் பாபுக்கு தெரியாது. அந்த மாதிரியான ஆட்கள் வெறும் பணம் மட்டும் இருந்தால் போதும் பதவிக்கு வந்துடலாம் அப்படின்ற கூடிய ஆட்களை வச்சிருந்தா தமிழ்நாடு முன்னேறாது. அதாவது தூய்மை பணியாளர்கள் வாக்குறுதி கொடுக்குறாங்க, ஆனால் நாங்கள் அந்த மாதிரி வாக்குறுதியே கொடுக்கலன்றாங்க. அப்போ ஐநூறு காற்றுல பறக்க விட்டது தான். எப்படி உங்களுடன் ஸ்டாலினுக்கு மனுவை கொடுத்து அது கூவத்தில் மிதக்குதோ அந்த மாதிரி தான் எல்லா வாக்குறுதிகளும். அந்த மாதிரி இவங்க வந்து ஆள்றதுக்கும் தகுதி இல்லை, இந்த நாட்டில் வாழறதுக்கும் தகுதி கிடையாது இந்த ஆட்சியாளர்களுக்கு அப்படின்னு தான் சொல்லணும். வேற ஒன்றும் கிடையாது. சிரிச்சுட்டு போயிடணும். இவங்களை பார்த்து ஒட்டுமொத்த இந்தியாவுமே கை கட்டி சிரிக்குது. அதாவது என்னடா நீங்க சும்மா பிஜேபி பிஜேபின்றீங்க, நீங்க மட்டும் நம்ம மக்களுக்கு என்ன பண்ணிட்டீங்க நீங்க அப்படின்ற மாதிரி தான் கேள்வி. அது ஒரே ஒரு குடும்பம் திமுகன்ற ஒரு குடும்பத்தை வாழ வைக்கிறதுக்காக ஒரு கட்சி நடத்துறீங்க அப்படின்றது தான். இவங்களுக்கு வந்து பணம் முக்கியமா பதவி முக்கியமா அப்படின்னாக்கா பணம் தான் முக்கியம் இங்க இருக்கவங்களுக்குலாம். பதவி தான் முக்கியம் அப்படின்னாக்கா துரைமுருகன் தானே துணை முதலமைச்சராக இருக்க முடியும். எப்படி வந்து உதயநிதிக்கு விட்டு கொடுப்பாரு? இவரோட எக்ஸ்பீரியன்ஸ்னா அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன யோசிச்சு பாருங்க. அதனால எல்லாருக்கும் பணம் முக்கியம், சம்பாதிக்க விட்டுருங்க எஜமா போதும். மற்றபடி நீங்க என்ன வேணா என்ன வேணா பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இன்ப நிதிக்கு இப்பயே சொம்படிக்கிறாங்கன்னா யோசிச்சு பாருங்க நீங்க அப்ப எந்த அளவுக்கு ஒரு கொத்தடிமைகளா இருப்பாங்கன்ட்டு. அந்த மாதிரியான ஆட்சியாளர்கள் இவங்கெல்லாம் வந்து சீக்கிரமா மக்கள் ரிட்டையர்மெண்ட் கொடுத்து வீட்டுக்கு போகணும். சும்மா ஓட்டுக்கு பணத்தை வாங்கிட்டு ஓட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் எங்களை ஏமாத்திட்டாங்க, எங்களை அதை பண்ணிட்டாங்க, நாங்கள் கொடுத்த மனுவை கூவத்தில் மிதக்க விட்டான்னா அவன் அதை பண்றதுக்கு தான் அரசியல் பண்ணிட்டு இருக்கிறான். தெரிஞ்சுதானே ஓட்டு போடுற, போ சாவு அப்படின்ற மாதிரி தான் தோணுது, வேற ஒன்றும் இல்லை. விழா அது ஒரு மானங்கெட்ட விழா அப்படின்னு தான் சொல்லணும் ஆக்சுவலாக. ஏன்னா வந்து உலகத்துக்கே தெரியும் அது வந்து கூட்டம் வராது, திமுகவுக்கு கூட்டம் ஒருத்தன் கூட வரமாட்டான் அப்படின்றது நல்லா தெரியும். ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் சேர்ந்து செய்ய வேண்டிய முப்பெரும் விழாவை எதுக்காக ஆட்களை கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி ஏன் அசிங்கப்படுறீங்க வாண்டடா தெரியுது, எல்லாரும் எடுத்து போடுறாங்களே டெம்போல லாரியில இதெல்லாம் வர வைக்கிறது நாங்கள் பார்க்குறோமே, நாங்கள் நாங்கள் நாங்களே ஒத்துக்கிறோமே உங்களுக்கு கூட்டம் வராதுன்னு தெரியும். அதுக்கப்புறம் எதுக்கு கூட்டம் வரணும் அப்படின்னாக்கா அவங்க எதுக்காக இதெல்லாம் பண்றாங்கன்னாக்கா இந்த புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கிறதா, வேற ஒன்றும் கிடையாது. தளபதி மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுக்கலாம், அது தவறு கிடையாது, நீங்கள் போட்டுக்கோங்க பிரச்சனை இல்லை. தளபதி மாதிரி நின்று செல்ஃபி எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் தளபதிக்கு வர அதே கூட்டம் எனக்கும் வரணும்னு ஆசைப்பட்டா எப்படி? அதுக்கு நீங்கள் மக்களுக்கு நல்லது பண்ணிருக்கணும், நீங்கள் மக்களை நேசிக்கணும், மக்கள் உங்களை நேசிக்கணும். இதெல்லாம் பண்ணாமல் எனக்கு கூட்டம் வரலன்னு உட்காந்து ஒப்பாரி வச்சா நாங்கள் என்ன பண்ண முடியும்? யோசிச்சு பாருங்க. அவர் ஒரு ரெண்டாவது மாநாட்டில் ஒரு பாட்டு ஒன்று போட்டாருனாக்கா அதே மாதிரி பாட்டு நாங்களும் ஒன்று போடுறோம் போறான்னு கன்றாவியான பாட்டு, விஷயம் தெரியாதவங்க கேட்டானாக்கா வலிப்பு வந்துடும் போல அந்த மாதிரி ஒரு பாட்டு. என்ன இது கேட்டிருந்தா தளபதியே ஒரு நல்ல ரெஃபரன்ஸ் கொடுத்துருப்பாரு, இந்த மாதிரி இவன்ட்ட கையில இவன் லிரிக்ஸ் கொடுப்பான், இவன் கம்போஸ் பண்ணுவான்னு சொல்லி. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்துலேயுமே எனக்கு அவர் போட்டி அவர் போட்டின்னு, ஆனால் அவர் பேரை மட்டும் சொல்ல மாட்டீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பயம், வேற ஒன்றுமே கிடையாது. அதாவது பார்த்தீங்கன்னா அது வந்து முப்பெரும் விழா அப்படின்றது சேர்களுக்கு ஒரு மாநாடு. எப்படி வந்து சீமான் வந்து மாடுகளுக்கு ஒரு மாநாடு, மரங்களுக்கு ஒரு மாநாடுன்ற மாதிரி உங்க சேர்களுக்கு ஒரு மாநாடு ஒன்று வச்சிருக்காங்க, வேற ஒன்றுமே கிடையாது. அதே மாதிரி சொல்றாங்க ஒரு சில தற்குறிகள், அதாவது இந்த உடன்பிறப்புகள் என்ன சொல்றாங்கன்னாக்கா, லைவை பார்த்துட்டு இருந்தோம் நாங்கள் ஃபுல்லாவே. முதல்ல முன்னாடி மட்டுமே ஆட்கள் இருக்காங்க, அந்த ஆட்களும் காசு கொடுத்து கூட்டிட்டு வரப்பட்ட ஆட்கள். அதுக்கு அப்புறம் அதுக்கு முன் வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அமைச்சர்கள் உட்காந்துட்டு இருக்காங்க, மேலே திமுக குடும்பம் உட்காந்துட்டு இருக்கு, வேற ஒன்றுமே கிடையாது. பின்னாடி ஃபுல்லாக காலி இடம். உண்மையில அந்த காலி இடம் டி டுவெண்ட்டி மேட்சே ஆடலாம், அவ்வளோ ஒரு காலி இடம் அது, அவ்வளோ அப்படி இருக்கு. மழை வருது, மழை வந்தோடனே ஒருத்தன் சேர்ல உட்காந்துக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற சேரை தள்ள வச்சுக்கிறான். அப்படி இருந்தால் அவ்வளோ சேர் காலியாக இருக்குன்னா பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு இப்படி ஒரு மானங்கட்ட முப்பெரும் விழா தேவையா நான் கேட்குறேன். எதுக்கு? எல்லாமே மக்கள் வரி பணத்தில் தான் பண்றீங்க.
காசை கொடுத்து ஆட்களை எதுக்கு கூட்டிட்டு வர? நாங்கள் தான் சொல்றோமே, ஏங்க உங்களுக்கு கூட்டம் வராதுன்னு தெரியுங்க, நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம், விட்டுருங்கன்னு சொல்றோம். ஆனாலும் வாண்டடா வந்து கேவலப்படுறது எதுக்கு அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அதாவது இதே இவரு யார், நம்ம பத்து ரூபா பாலாஜி இருக்கார் இல்லையா, இதே பத்து ரூபா பாலாஜியை கழுவி கழுவி ஊத்தின முதலமைச்சர் இப்போ மேடையில் வந்து அவரை வாழ்த்தி பேசுறாரு. இதுதான் அரசியல். இதை மக்கள் புரிஞ்சுக்கணும், வேற ஒண்ணுமே இல்லை. தனக்கு தேவைப்பட்ட மாதிரி அவங்க எப்போ வேணா மாத்திப்பாங்க, எப்படி வேணா இது பண்ணிப்பாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. அதுவும் அந்த வாழைத்தாரில் என்ன சென்டிமெண்ட் தெரியல, ஒரு ஒருத்தருமே வாழைத்தாரை வைக்கதான் பிச்சுன்னு தான் போறானுன்னு தெரியுது. எதுக்குடா அதை வைக்கிறீங்கன்ற மாதிரி இருக்கு. முதலமைச்சருக்கு மட்டுமே ஒரு நூறு பவுன்சர்ஸ் வர வைக்கப்பட்டிருக்கு. ஆனா அந்த நூறு பவுன்சர்ஸ் முதலமைச்சர் கூடயே கிடையாது, எல்லாம் வாழைத்தாருக்கு போய் பாதுகாத்து நின்னுங்கிறானுங்க அவனுங்க. இப்படி ஒரு மானங்கட்ட முப்பது மணி தேவையா நான் கேட்கறேன். யோசிச்சு பாருங்க. நீங்க அவரே முடிவு பண்ணிட்டாரு, ஏப்பா நான் மக்களுக்கு ஒன்றும் பண்ணல, மக்கள் என்கிட்ட வரப்போறது கூட கிடையாது, முதல்ல நான் கூட்டிட்டு வந்த ஆட்கள் அவன் எப்போ வீட்டுக்கு போலான்னு பார்த்துட்டு இருக்கிறான், அப்படிங்கும்போது எனக்கு பவுன்சர்ஸ் தேவையில்லை, வாழைத்தாருக்கு மட்டும் நிக்க வைப்போதுன்னு அமுச்சு விட்டாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது.
தலைவருக்கான அந்த மரியாதை வந்து அங்க கிடைச்ச மாதிரி உங்களுக்கு தோணுதா?
அது நீங்க வந்து விடிய விடிய கதையை கேட்டு சீதை கிராம சித்தப்பனா அப்படின்னு கேட்குற மாதிரி திமுக அரசு, திமுகவுக்கு சொம்படிக்கக்கூடிய எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா இப்படி தான் நடந்துட்டு இருக்காங்க, பாசிசமாக நடந்துட்டு இருக்காங்க, ஒரு மன்னராட்சி தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு நான் சொல்றேன். நான் நீங்க பார்த்தீங்கன்னா திருமாவளவனையே வந்து தன்னோட கைக்குள்ள போட்டு திருமாவளவனை எந்த அளவுக்கு ஒரு வந்து அடக்குமுறைக்கு ஆக்கிட்டு ஒரு தூய்மை பணியாளர்கள் போராட்டத்துக்கு திருமாவளவனை அனுப்பாம பார்க்க விடாம, அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாக்கு திருமாவளவனை அனுப்பாம அந்த மாதிரி நடத்திட்டு இருக்க திருமாவளவனுக்கே அந்த நிலைமை அப்படின்னாக்கா வைகோலாம் ஏமாத்திரம் ஊதி தள்ளிட்டு போயிருவாங்க. அது மாதிரி திமுக குடும்பம் நீங்க வேணா பாருங்க, இன்னைக்கு வந்து ஸ்டாலின் புகழ் பாடினவங்க, கருணாநிதி புகழ் பாடினவங்க, ஸ்டாலின் ஐயா புகழ பாடினவங்க நாளைக்கு இன்பநிதி புகழ பாடலன்னு நீங்க எழுதி வச்சுக்கோங்க. நீங்க இது நடக்குதா இல்லையான்னு மட்டும். அந்த மாதிரி இன்னைக்கு அதான் சொன்னேனே, பதவியா பணமா அப்படின்னு கேட்டால் பணம் தான் முக்கியம். பதவியெல்லாம் யாருக்கு வேணும்? பதவி தேவையில்லை ஜமாங்களே. பதவி உங்க குடும்பமே வச்சுக்கோங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம். உங்க மனைவி துர்கா ஸ்டாலின் வராங்களா, அவங்க செருப்பு எடுத்து வந்து நாங்கள் போடுறோம், எங்களுக்கு அது பிரச்சனையே கிடையாது. எங்களுக்கு எங்களை சம்பாதிக்க விடுங்க, ஒரு ஒரு இலாக்காவை கொடுங்க, பிரச்சனையே கிடையாது. மணல் கொள்ளைன்னு சொல்றோம், இருபத்தெட்டு கிலோமீட்டருக்கு மணலை தோண்டி எடுக்கிறாங்கடான்னு சொல்றோம், அதை பத்தி ஒருத்தங்க கேட்கல. தாவேகாக்காரங்க வந்து குப்பையை போட்டாங்களாமா அங்கே வந்து, இதுதான் இப்போ முக்கியமாடா, இதான் இப்போ நாட்டில் இப்போ பிரச்சனையாடா, அந்த மாதிரி தளபதி என்ன பேசுறாருன்றதை வந்து டைவர்ட் பண்றாங்களாமா மக்களை. மக்கள் ரொம்ப உஷாரா இருக்காங்க, மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க, மாற்றத்தை விரும்புறாங்க மக்கள். அது இருபத்தி ஆறுல தெரிய போகுது.
சார், இன்னொன்னு என்ன கேக்குறாங்கன்னா, இப்ப டிஎம்கே
நீங்க கூட்டிட்டு வரக்கூடிய ஆட்கள் கிட்ட கேட்டாங்க அவனே ஒத்துக்கிறான், இரநூறுவா வாங்கிட்டு தான் வரேன் ஆமாம்பான்றான். அந்த மாதிரி கோட்டர் கோழி பிரியாணி ஏதாவது ஒன்று ப்ரூவ் பண்ணி பார்க்கலாம். வாய் இருக்குன்றதுக்காக பேசிடக்கூடாது எல்லாமே, புரியுதா இல்லையா? எனக்கு வாய் இருக்கு அதுக்காக நான் என்ன வேணா பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது காமராஜரே எங்கள் அப்பா தான் வாழ வச்சாருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி வாய் இருக்குன்னா அடிச்சு விடுவாங்க இவங்க. அந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணுவாங்க இவங்க. தளபதிக்காக கூடிய கூட்டம், அது ரசிகர் கூட்டமாக இருக்கட்டும், தொண்டர் படையாக இருக்கட்டும், எதுவாக வேணா இருக்கட்டும், மக்கள் மாற்றத்தை விரும்புகிறாங்க. எந்த ஒரு தலைவன், அதாவது போஸ்டரு, கட் அவுட்டு, பேனரு, பாலாபிஷேகம் பண்ணிட்டு இருந்த ஒருத்தனை இன்னைக்கு துண்டை போட்டு அரசியல் மையப்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக அரசியல் பக்கம் கூட்டிட்டு வராரு. இளைஞர்கள் அரசியல் பக்கம் வரணும், இளைஞர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய கட்சி தவெக. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை, இந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை தளபதி பேசினா ஒரு விஷயம் அப்படியே ட்ரெண்ட் ஆகுது, பயங்கரமாக மக்கள் மத்தியில் பேசப்படுது. ஒரு கச்சத்தீவுன்றார் இலங்கை அதிபர் போய் அங்கே நிற்கிறார் மறுநாளே அப்படின்னும் போது அது எந்த அளவுக்கு ஒரு வைப் ஆகுது, எந்த அளவுக்கு மக்கள் வந்து பார்த்துட்டு இருக்காங்க தளபதி அப்படின்றத பார்த்து இவங்களுக்கு பயம். அதுக்காக கலப்புற விஷயங்கள் தான் இதெல்லாம், வேற ஒண்ணுமே கிடையாது. பார்த்துட்டு இருந்த அரசியல் வேற, இன்னைக்கு நடந்துட்டு இருக்க அரசியல் வேற. இப்போ வந்து ரொம்ப ஒரு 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 உதாரணம் மட்டும் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க.
தளபதி அவர்கள் வந்து அவரோட மாநாடுக்கு பதினஞ்சு லட்சம் பேருக்கு மேலே வந்தாங்க. பதினஞ்சு லட்சம் கூட வச்சுக்க பரவாயில்ல. அந்த பதினஞ்சு லட்சம் பேருக்கு மதுரை மாநாடுக்கு சொல்கிறேன், ஐநூற்றி அறுபது குழாய்கள் போட்டு தண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. எல்லாரும் தண்ணி கேன் நிறைய பேர் கொண்டு போனால் இன்னும் அந்த காட்சிகள் எங்கிட்ட இருக்கு, இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன், வேணா எடுத்து ஃபிளாஷ் பண்ணுங்க. ஆனால் இது வந்து அவரோட சொந்த காசில் பண்ணுறாரு. நான் குறிப்பிட்டு சொல்கிறேன், தளபதியோட சொந்த காசில் அவர் பண்ணுறாரு. இதே நீங்கள் சென்னையில் ஏர் ஷோன்னு நடத்துனீங்க நீங்கள், சரிங்களா? அந்த ஏர் ஷோக்கு அதே பதினஞ்சு லட்சம் பேர் கூட்டினாங்க. அங்கே எத்தனை பேர் இறந்து போனாங்க? முதலமைச்சர் உண்மையிலே சொல்கிறேன், பீச்சில் ஏசி காற்று வாங்கின ஒரே குடும்பம் இவங்க குடும்பம் தான். புரியுதா இல்லையா? ஒரு கூரையை போட்டியா போட்டுக்க பரவாயில்ல, ஏசியை வச்சுட்டு உட்காருறீங்க. சரி, உங்க குடும்பம் ஏசியை வச்சு உட்காருறீங்க, வர மக்களுக்கு தண்ணி கொடுக்க முடியாதா? கொடுக்க போகிறது எங்க காசுல தான் கொடுக்க போறீங்க, அதை கூட கொடுக்க முடியாது அரசாங்கம். ஒரு தனி நபர் அவரோட காசை செலவு பண்ணி நான் தனக்காக வர கூட்டத்துக்கு ஐநூற்றி அறுபது குழாவை போட்டு ஏற்பாடு பண்ற நீங்க ஏர் ஷோ நடக்க போகுதுன்னு தெரியும், ஏன் உங்களுக்கு தண்ணீர் கொடுக்கல? தண்ணி எடுத்து கேட்டால் சொல்றாங்க, உங்களால தண்ணி எடுத்துட்டு வான்னு சொல்றோம்ல, அப்புறம் என்ன மானங்கட்ட அரசாங்கம் நீ நடத்திட்டு இருக்கீங்க நீங்க? கேள்வி வருமா வராது? அந்த மாதிரி இவங்க மேலே எடுத்தோம்னாக்கா அவ்வளோ குற்றச்சாட்டுகள் இருக்கும். ஆனால் இவங்க மற்றவங்களை குற்றச்சாட்டு வைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கேடுகட்ட பயல தான் திமுக காரங்க, வேற ஒன்றும் கிடையாது.
இல்ல, இப்ப செந்தில் பாலாஜியா இருக்கட்டும், மிச்ச கட்சி தலைவர்களா இருக்கட்டும், எல்லாருமே அவங்க தான் திட்டி இதுக்கு முன்னாடி வந்து அர- அதாவது ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஏடிஎம்கேல ஆப்போசிட்டா பேசும்போது அவங்க தான் திட்டினாங்க. ஆனா இன்னைக்கு அவங்களே வெளியெடுத்து அவங்களே ஒரு பதவி கொடுக்கணுங்கிற அளவுக்கு பேசியிருக்காங்க. ஸோ இது எப்படி அரசியலுக்காக எப்படி வேணாலும் மாறிப்பாங்க அப்படிங்கிறது அர்த்தம்.
உண்மைதான், அதுதான் அரசியல். அவன் அதை பண்ணத்தான் வரான். அதாவது ஒரே ஒரு விஷயம்தான், இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்கள், ஓபிஎஸ் வந்து திரும்பவும் வந்து திமுகவுக்கு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, டிடிவி தினகரன் திமுகவுக்கு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, சசிகலா அம்மா திமுகவுக்கு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, விஜய் அவர்கள் ஆட்சியில் உட்காந்தா திமுகவும் அதிமுகவும் கூட்டணி வைக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக வைக்கும், அதுலேயும் ஆச்சரியம் கிடையாது. இதுதான் அரசியல். இவங்க பண்ணுறதுக்கு பேர் என்ன தெரியுமா? அது இப்போ கேமரா முன்னாடி சொல்ல வேணாம்னு பார்க்குறேன். அரசியல்ன்ற பேரில் மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. மக்கள் புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது.
சார், இப்ப அடுத்த வருஷம் யாரு சிஎம்மா வந்தா நல்லா இருக்கும் உங்களோட ஒப்பீனியன்?
மக்கள்கிட்ட கேளுங்க. எனக்கு ஒரு மாற்றம் வேணும்னு நினைக்கிறேன். அந்த மாற்றம் வந்து தளபதி விஜய் தான் வரணும்னு கிடையாது. நான் கமலை ஆதரித்தேன், சீமானை ஆதரித்தேன், எல்லாரையுமே ஆதரித்தேன். இன்றைக்கி அந்த வகையில் தளபதியை ஆதரிக்கிறேன். மக்கள்கிட்ட போய் கேளுங்க யார் வேணும்னு விரும்புகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக எல்லாருமே மாற்றத்தை விரும்பக்கூடியவங்க தளபதி அவர்களை ஆதரிப்பாங்க. இல்லை நாங்கள் வந்து ஓட்டை போட்டு திருப்பி அஞ்சு வருஷத்துக்கு இப்படி தான் புலம்புவோம், ஒரு மனு கொடுக்க போனால் கூட காவலர்களை விட்டு நெஞ்சில் குத்த வைப்பாங்க, எங்கள் மனு கூவத்தில் தூக்கி போடுவாங்க அப்படின்னு புலம்பணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா திமுக ஓட்டு போடுங்க, வேற ஒன்றும் கிடையாது.
எனக்கு உங்களுடன் ஸ்டாலின்ல ஒரு கேள்வி சார். ஆக்சுவலி அவ்வளவு கூட்டம் வந்தது அப்படின்னா இந்த நாலரை வருஷத்துல எந்த கவர்மெண்ட்லயுமே வேலை நடக்கலையா? ஏன் ஒரே நாள்ல அவ்வளவு கூட்டம் வந்தது?
முதல்ல அது அது நீங்களே ஒரு கேள்விக்கும் கேட்டு நீங்களே பதிலும் சொல்லிட்டீங்க. ஆக்சுவலாக அதான் சொல்கிறேன்ல, ஒரு முகாம் ஒன்று வைக்கிற அந்த முகாமே வந்து ஏன் தேர்தலுக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடி வைக்கிற, ஏன் இந்த முகாம் நாலு வருஷமா இல்லை அப்படின்னு கேட்குறேன் நான். நீ நாலு வருஷத்தில் இப்போ ஒரு முகாம் வைக்கிற உங்கள் குறைகள் தீர்க்கப்படும் அப்படின்னா அப்போ குறைகள் இவ்வளவு நாள் தீர்க்காம தானே இருக்குதுருக்கீங்க நீங்கள். காலை உணவு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒன்று அறிவிக்கிறீங்க அப்படின்னாக்கா அப்போ இவ்வளோ நாள் சோத்துக்கு வழியில தானே எங்கள் ஆட்களை வச்சிருக்கிறீங்க நீங்கள். அது மாதிரி கேள்வியும் இவங்களே பதிலும் இவங்களே அப்படிங்கிற மாதிரி தான், வேற ஒன்றும் இல்லை. அது மாதிரி கேடுகட்ட ஆட்சி தான் இது, வேற ஒன்றும் இல்லை. சரி, படித்தவுடன் கிழித்து விடும்ன்ற மாதிரி தான். இவங்கெல்லாம் பார்த்தீங்களா, தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுட்டு அடுத்து மாறிட்டு போயிட்டே இருங்க, வேற ஒன்றும் கிடையாது.
நன்றி நன்றி. பிஎஸ் வந்து திரும்பவும் வந்து திமுகவுக்கு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. டிடிவி தினகரன் திமுகவுக்கு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சசிகலா அம்மா திமுகவுக்கு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. விஜய் அவர்கள் ஆட்சியில் உட்காந்தா திமுகவும் அதிமுகவும் கூட்டணி வைக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக வைக்கும், அதுலேயும் ஆச்சரியம் கிடையாது. இதுதான் அரசியல். இவங்க பண்ணுறதுக்கு பேர் என்ன தெரியுமா? அது இப்போ கேமரா முன்னாடி சொல்ல வேணாம்னு பார்க்குறேன். அரசியல்ன்ற பேரில் மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. மக்கள் புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது.
சார், இப்போ அடுத்த வருஷம் யாரு சிஎம்மா வந்தா நல்லா இருக்கும் உங்களோட ஒப்பீனியன் என்ன?
மக்கள்கிட்ட கேளுங்க. எனக்கு ஒரு மாற்றம் என்னன்னு நினைக்கிறேன். அந்த மாற்றம் வந்து தளபதி விஜய் தான் வரணும்னு கிடையாது. நான் கமலை ஆதரித்தேன், சீமானை ஆதரித்தேன், எல்லாரையுமே ஆதரித்தேன். இன்றைக்கி அந்த வகையில் தளபதியை ஆதரிக்கிறேன். மக்கள்கிட்ட போய் கேளுங்க யார் வேணும்னு விரும்புகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக எல்லாருமே மாற்றத்தை விரும்பக்கூடியவங்க தளபதி அவர்களை ஆதரிப்பாங்க. இல்லை நாங்கள் வந்து ஓட்டை போட்டு திருப்பி அஞ்சு வருஷத்துக்கு இப்படி தான் புலம்புவோம், ஒரு மனு கொடுக்க போனால் கூட காவலர்களை விட்டு நெஞ்சில் குத்த வைப்பாங்க, எங்கள் மனு கூவத்தில் தூக்கி போடுவாங்க அப்படின்னு புலம்பணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா திமுக ஓட்டு போடுங்க, வேற ஒன்றும் கிடையாது.
எனக்கு உங்களுடன் ஸ்டாலின்ல ஒரு கேள்வி சார். ஆக்சுவலி அவ்வளோ கூட்டம் வந்தது அப்படின்னா இந்த நாலரை வருஷத்துல எந்த கவர்மெண்ட்லயுமே வேலை நடக்கலையா? ஏன் ஒரே நாள்ல அவ்வளோ கூட்டம் வந்தது?
முதல்ல அது அது நீங்களே ஒரு கேள்வியும் கேட்டு நீங்களே பதிலும் சொல்லிட்டீங்க. ஆக்சுவலாக அதான் சொல்கிறேன்ல, ஒரு முகாம் ஒன்று வைக்கிற அந்த முகாமே வந்து ஏன் தேர்தலுக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடி வைக்கிற, ஏன் இந்த முகாம் நாலு வருஷமா இல்லை அப்படின்னு கேட்குறேன் நான். நீ நாலு வருஷத்தில் இப்போ ஒரு முகாம் வைக்கிற, உங்கள் குறைகள் தீர்க்கப்படும் அப்படின்னா அப்போ குறைகள் இவ்வளவு நாள் தீர்க்காம தானே இருக்குந்துருக்கீங்க நீங்கள். காலை உணவு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒன்று அறிவிக்கிறீங்க அப்படின்னாக்கா அப்போ இவ்வளோ நாள் சோத்துக்கு வழியில தானே எங்கள் ஆட்களை வச்சிருக்கிறீங்க நீங்கள். அது மாதிரி கேள்வியும் இவங்களே பதிலும் இவங்களே அப்படிங்கிற மாதிரி தான், வேற ஒன்றும் இல்லை. அது மாதிரி கேடுகட்ட ஆட்சி தான் இது, வேற ஒன்றும் இல்லை. சரி, படித்தவுடன் கிழித்து விடும்ன்ற மாதிரி தான். இவங்கெல்லாம் பார்த்தீங்களா, தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுட்டு அடுத்து மாறிட்டு போயிட்டே இருங்க, வேற ஒன்றும் கிடையாது. நன்றி நன்றி.
கடவுள் யாருன்னு யார் பார்த்தா அதை கண்ணில் காட்டுது இந்த சினிமா.